தெருநாய்கள் விவகாரத்தில் நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய ஒட்டுமொத்த வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்படுத்தப்படும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்களும் பதிலளிக்க ஆணையிட்டுள்ளது. தில்லியில் நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தாமாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உச்சநீதிமன்றம் தில்லி தலைநகர் பகுதியில் அனைத்து தெருநாய்களையும் நிரந்தரமாக காப்பகங்களுக்கு இடமாற்றம் செய்ய கடந்த 11ஆம் தேதி உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. விலங்கு நல அமைப்புகள் போராட்டம் மேற்கொண்டதுடன் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்தன. இந்நிலையில் 3 நீதிபதிகள் அமர்வு விசாரணைக்கு வழக்கை மாற்றி தலைமை நீதிபதி BR Gavai உத்தரவிட்டார். அதன்படி மேல்முறையீட்டு வழக்கு இன்று நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா, NV Anjaria அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது இரு நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவில் மாற்றம் மட்டும் செய்வதாக கூறியது. அதன்படி நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்திய பிறகு மற்றும் கருத்தடை செய்த பிறகு அவற்றை பிடித்த இடத்தில் விட்டுவிடவும், ராபிஸ் போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாய்களை மட்டும் காப்பகங்களில் அடைக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் நாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிக்க அனுமதிக்கப்படாது. தெருநாய்களுக்கு உணவளிக்க பிரத்யேக இடங்கள் உருவாக்கப்பட வேண்டும். எனவே நாய்களுக்கு உணவு வழங்க தில்லி மாநகராட்சி இடங்களை தேர்வு செய்து கொடுக்க வேண்டும். மற்ற இடங்களில் அனுமதி இல்லை. அரசு ஊழியர்கள் தங்கள் கடமையை செய்வதற்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. இடையூறு ஏற்படுத்துபவர்கள் ரூபாய் 25,000 அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். விலங்கு ஆர்வலர்கள் தில்லி மாநகராட்சி மூலமாக நாய்களை தத்தெடுக்கலாம். மேலும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கால்நடை பராமரிப்புத்துறை செயலாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி இந்த பிரச்சினையை கையாள்வதற்கான தேசிய கொள்கையை உருவாக்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் கூறியுள்ளனர்.